Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி சளி, இருமல், வாயுத்தொல்லை அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு ஈஸியான ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இஞ்சி வச்சு இஞ்சி மரப்பா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். வீட்டில் குழந்தைங்களுக்கு சளி இருமல் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த ரெசிபியை கொடுங்க, நல்லா ரிலீஃப் கிடைக்கும். இப்போ இதை செய்கிறதுக்கு முதல்ல நம்ம எதில் ஊற்றுறோமோ அந்த ட்ரே வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய் இல்லைன்னா நெய் வந்து ஃபுல்லாக வந்து தடவி விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு கட் பண்ணி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இது இருக்கட்டும். மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு இஞ்சி வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. தூளெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா கழுவி சுத்தம் பண்ணி இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துட்டா அரைச்சி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதை வந்து இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சு நல்லா வடித்து எடுத்துருங்க. நம்ம வந்து அப்படியே சேர்க்க போகிறது இல்லைங்க. இந்த மாதிரி வடிச்சிட்டு சேர்க்கும்போது காரம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். குழந்தைங்களுக்கு சாப்பிட்றதுக்கும் கொஞ்சம் நல்லா இருக்குங்க. அதுக்காக தான். பாருங்கள், நம்ம நல்லா வடித்து எடுத்தாச்சு. இப்போ இது இருக்கட்டும். இப்போ அடிகனமான பாத்திரமாக வச்சுக்கோங்க. அதில் எந்த கப்பால் இஞ்சி அளந்தெடுத்தீங்களோ அதே கப்பால் ரெண்டு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து நல்லா கரைஞ்சி வரட்டும். இப்போ பாருங்கள், சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து பாகுபதம் செக் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு வந்து ஒரு கம்பி பதம் வரணும். இந்த மாதிரி கையில் எடுத்து பார்க்கும்போது ஒரு கம்பி பதம் வருது பார்த்திங்களா, இந்த மாதிரி இருக்கணும். இடையில இடையில செக் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். அதுக்கு மேலே போச்சுன்னா நம்மளுக்கு ரொம்ப ஹார்டாயிருங்க. இப்போ இந்த சமயத்தில் நம்ம வடித்து வச்சுருந்த இஞ்சி தண்ணியை இது கூட எடுத்து சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ இது நம்மளுக்கு நல்லா கெட்டியாகி வரணும். நல்லா கலந்து விட்டுட்டே இருந்திங்கன்னா இப்போ பாருங்கள், நம்மளுக்கு அந்த சர்க்கரை வந்து நல்லா பொங்கி வருது. ஓர பகுதிகளெல்லாம் நல்லா எடுத்து விட்டுட்டு கலந்து விட்டுட்டே இருங்க. நம்ம வந்து ஒரு தட்டில் தண்ணி வச்சு இடையில இடையில கொஞ்சம் செக் பண்ணி பார்த்துக்கணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு பதம் வந்து கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி தட்டில் தண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக எடுத்து ஊற்றி பாருங்கள். நம்மளுக்கு வந்து நல்லா பால் மாதிரி எடுத்து உருண்டை பிடிக்க வரணும். இப்போ இது பாருங்கள், நல்லா ஒன்று சேருது. ஆனால் வந்து நம்மளுக்கு பால் மாதிரி வரல. இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு பதம் வந்து கரெக்டாக வரும். நீங்கள் அப்பப்போ செக் பண்ணி பார்த்துட்டே இருங்க. நம்மளுக்கு ரொம்ப அதிகமாக போயிடுச்சுனாலும் நம்மளுக்கு வந்து ஹார்டாயிருங்க. இன்னொரு டைம் வந்து நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ இது பாருங்கள், இது எடுத்து பார்க்கும்போது நம்மளுக்கு கரெக்டாக வருது. நல்லா எடுக்கிறதுக்கு அப்படியே வந்து பால் மாதிரி வருது பாருங்கள். எடுத்து பிடிச்சு பார்க்கும்போது நம்மளுக்கு அப்படியே உருண்டை பிடிக்கிற பக்குவத்துக்கு வரணும். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாதுங்க. இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருக்கும்.
இது வந்து நம்மளுக்கு கரெக்டான பதம். இப்போ இந்த சமயத்தில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு நம்ம உடனே வந்து நம்ம நெய் தடவின பாத்திரத்துக்கு மாற்றிடணும். இது மட்டும் நீங்கள் வந்து உடனே உடனே செய்யணுங்க, இல்லைன்னா நம்மளுக்கு வந்து அப்படியே செட் ஆயிரும். அதனால் டக்குன்னு வந்து நெய் சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு நீங்கள் வந்து உடனே வந்து ட்ரேக்கு மாற்றிடுங்க. இப்போ இதை மாற்றிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நம்ம அப்படியே விட்டுறலாங்க. லைட்டாக ஆறி வந்ததுக்கப்புறமா நம்ம கட் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக ஆறுனாலும் கட் பண்ண முடியாதுங்க. கொஞ்சம் செட் ஆன உடனே அந்த சூட்லேயே வந்து நீங்கள் கட் பண்ணிக்கணும். பீஸ் போட்டு வச்சிட்டிங்கன்னா அப்புறம் ஆறுனதுக்கப்புறமா நம்மளுக்கு எடுக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம பீஸ் போட்டுடலாம். சின்ன சின்ன பீசஸாக போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து மிட்டாய் மாதிரி எடுத்து சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இதை நம்ம கட் பண்ணி வச்சாச்சுங்க. இது வந்து ஃபுல்லாக ஆறி வரட்டும். இப்போ நல்லா செட் ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து எடுக்கலாம். லைட்டாக அந்த ஓரங்கள்லாம் எடுத்து விட்டிங்கன்னா நம்மளுக்கு ஈஸியாக வந்துடும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.